ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மனம் நிறைவா இருக்கு. ஏன்னா இந்த அரங்கம் முழுவதும் பெண்களால நிறைஞ்சிருக்கிற இந்த அரங்கத்தை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. நான் உள்ள வந்த உடனே எல்லாரும் பெண்களா இருக்கீங்க அப்படின்றது. இங்கே வந்திருக்கிற உங்க எல்லாருடைய வாழ்க்கை பத்தின அவங்களுடைய போராட்டங்களை எல்லாத்தையுமே கேட்கும்போது கூட ஆமாம் இப்படித்தானே இருந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த போது எப்படியெல்லாம் வெற்றி கொண்டார்கள் அப்படின்றத பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே முதலமைச்சர் அவர்கள் உள்ளே போயிருக்கிறார் நினைக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, இங்கே எங்கள் கவிஞர், ஒரு திருநர் கவிஞர் லக்ஷ்யா மன்னார் அவர்களுடைய கவிதையில ஒரு வரியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாலாதிக்க முட்களால் நித்தம் நித்தம் குத்தும் நீங்கள் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்னமோ ரோசாப்பூவின் மென்மையைத்தான். இந்த வரியில மிக மிக அர்த்தமுள்ள ஒரு வரி. இந்த சமூகம் பெண்ணுக்கு எப்படியாக இருக்கிறது என்றால், முன்னெழுந்து பின்னுறங்கும் இந்த பெண் தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்காக யார் என்ன செய்வார்கள் என்கிற பொழுதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்துள்ளது. இங்கே இருக்கிற அனைவருமே உங்களுடைய தாயை இன்னைக்கு போய் பார்த்துட்டு, பெண்களாக இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்கள் மிக முக்கியமாக உங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மாவுடைய இரு கரங்களையும் பற்றி கொண்டு நீங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அம்மா, நீ எப்படி இருக்க? அந்த ஒரு கேள்விக்காக ஒவ்வொரு பெண்ணினுடைய மனமும் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது என்பது இன்றும் ஒரு உண்மையான ஒரு விஷயம் இன்று. ஆனால் 4 ஆண்டு காலமாக ஒரு முதல்வர் எளிமையான குடும்பத்தில் இருக்கின்ற, முன்னேற்றம் இல்லாத, பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணின் இரு கரங்களையும் பற்றி கொண்டு சொல்கிறார், உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் 1000 ரூபாய் தருகிறேன். இங்கே சொன்னது போல ஒரு 1000 என்ன செய்துவிட முடியும் அப்படி என்பது அல்ல, அவர்களுக்கே அவர்களுக்காக ஒரு 1000 ரூபாய் தருவதற்காக ஒரு அரசு இருக்கிறது.
உங்கள் அப்பாவுடைய சம்பாத்தியத்திலோ இல்லை உங்களுடைய மகனுடைய வருமானத்திலேயோ அல்ல, உங்களுக்காக உங்களுடைய உரிமை தொகையை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதை வைத்து எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று இரு கரங்களும் ஒவ்வொரு மாதமும் பற்றி கொண்டு நமது முதல்வர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிக உன்னதமானது. அந்த உதவியை பெற்றுக்கொண்ட இந்த மகளிர், இங்கே வந்திருக்கிற அனைத்து மகளிரும் இந்த சமூகத்துல வெற்றி அடைஞ்சவங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 50% வெற்றி அடைஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களை பார்க்கும்போது. ஆனா மீதி 50% நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்கிற பொழுது 100% நாம் வெற்றி அடைந்தவர்கள் தான். ஆனால் பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறதா, பெண்களுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறார்களா என்கிற பொழுது அது கேள்விக்குறியாக இருக்கிற பொழுது இப்படி ஒரு தொகை, இப்படி ஒரு உரிமை, உங்களுடைய உரிமை என்று சொல்லும் இந்த வார்த்தைகள், இந்த செயல்களை பாராட்டாமல் இருக்கவே முடியாது. இங்கே இருக்கும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கரங்களை பற்றி கொண்டு சொல்கிறேன், இருக்கிறார் நமது முதல்வர் மாதிரி, நமது துணை முதல்வர் மாதிரி இருக்கிறார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற எல்லா புதுமை பெண் திட்டம் நான் படித்த காலத்தில் இருந்திருந்தால் என்னுடைய படிப்பை தொடர்ந்திருப்பேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன் அங்கே உட்கார்ந்து கொண்டு. அப்படி எத்தனை எத்தனையோ திட்டங்கள் மூலமாக முக்கியமாக பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் இங்கே அனைவருக்கும் முக்கியமாக நமது முதலமைச்சர் MKStalin அவர்களுக்கும் நமது துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களுக்கும் நன்றி பாராட்டி கொண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு முன்னேறுவோம். தைரியமாக இருங்க. இங்கே வந்துட்டீங்க இல்லையா, எப்பவுமே தைரியமாக தான் இருக்கிறது தான் பெண்கள். ஆனால் அவங்களுக்கு நம்ம கூட கைப்பற்றி கொண்டு போவதற்கு இருக்காங்கன்னு சொன்னால் இன்னும் தைரியமாக முன்னேறிடுவாங்க. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், வாழ்த்துக்கள்.